டயபெட்டிஸ் இருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கிராஜுவலாக வந்து உடல் எடை குறையும் அவங்களுக்கு. ஸோ இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட உடல் கட்டுகள் பாதிக்கப்படுதுன்னு அர்த்தம். மசிலில் வந்து புரோட்டீன் லாஸ் இருக்கனால புரோட்டீன் இன்டேக் அதிகமாக எடுத்துக்கணும். இந்த சீந்தல் சர்க்கரையை வந்துட்டு தினமும் ஒரு கிராம் அளவு வந்துட்டு சர்க்கரை வியாதி இருக்கவங்க எடுத்துகிட்டு வரும்போது அவங்களுக்கு சர்க்கரையோட அளவு வந்து கம்மியாகும். அதிகப்படியான ஆன்டிபயோட்டிக்ஸ் எடுக்கும் போது கணைய செல்களை அது பாதிக்கும். கணையத்துல இருந்தால் நமக்கு இன்சுலின்கிற ஹார்மோன்ஸ் இருக்கும். இந்த கணைய செல்கள் பாதிக்கிறதுனால நமக்கு இன்சுலின் ஹார்மோனோட உற்பத்தி திறன் வந்து கம்மியாகும். ப்ரௌன் ரைஸ் நிறைய எடுத்துக்கலாம். நாங்கள் டயபெட்டிஸ் பேஷண்ட்ஸ்க்கு வந்து டயட் கொடுக்கும் போது அவங்க இனிஷியலாக வந்து ஒயிட் ரைஸ்க்கு பதிலாக ப்ரௌன் ரைஸ் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் அவங்களோட பிளட் சுகர் லெவல் வந்து கிராஜுவலாகவே அப்படியே கம்மியாயிருக்கு. மாதத்துக்கு ரெண்டு முறை வந்து அகத்திக்கீரை எடுத்துட்டாலே போதும், மேகத்தினால உண்டாகக்கூடிய இந்த உடல் எரிச்சல் வந்து நம்ம தடுக்கலாம். இது வந்து தேரன் சித்தர் அப்படிங்கிறவர் அவரோட நூலில் சொல்லியிருக்காரு. வணக்கம், நான் doctor பிரியா, சித்த மருத்துவர், ஆதி அகத்தியர் health கேர். நாங்கள் பாரம்பரியமாக எட்டு தலைமுறையாக சித்த மருத்துவம் பண்ணிட்டு வரோம். சர்க்கரை வியாதி இதை வந்து நம்ம நீரிழிவு, மதுமேகம் அப்படின்னு தமிழில் சொல்லலாம். டயபெட்டிஸ்ங்கிறது வந்து இன்னைக்கு ஒரு காமனாக எல்லாருக்குமே வரக்கூடிய ஒரு அச்சுறுத்தும் வியாதியாக இருக்குது. இதுக்கு என்ன காரணம், சித்த மருத்துவத்தில் எந்த மாதிரியான ட்ரீட்மெண்ட்லாம் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். டயபெட்டிஸில் நம்ம ரெண்டு டைப் சொல்லுவோம், type one and type two அப்படின்னு சொல்லுவோம். நம்ம சித்த மருத்துவத்தில் சர்க்கரை வியாதி மட்டும், இந்த மதுமேகம் அப்படின்னு சொல்லக்கிற இந்த வியாதி மட்டும் இருபது வகையாக இருக்குது. ஸோ இருபது வகையான வியாதியில் நம்ம வந்து வாத, பித்தம், கபம் அப்படின்னு மூன்று வகையில் அதை பிரித்து அதுக்கு தனித்தனியான ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம். சர்க்கரை வியாதி அப்படின்னா இப்போதான் காமனாக இருக்குது, இது புதுசாக வந்த நோய் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருப்போம். அப்படி கிடையாது. இது வந்து முன்னாடியிலேருந்தே இருக்கக்கூடிய ஒரு வியாதி தான். இப்போ வந்து நம்ம உணவு முறை மாற்றங்களாலேயோ நம்மளோட உடல் உழைப்பு இல்லாத காரணத்தினாலேயோ அதிகமான மக்கள் வந்து இந்த டயபெட்டிஸ்ல பாதிக்கப்பட்டுட்டு வராங்க. காமனாகவே ஒரு முப்பது ஏஜுக்கு மேலே வந்து டயபெட்டிஸ்ல வந்து பாதிக்கப்படுறாங்க. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட வேலை காரணமாக இருக்கக்கூடிய மன அழுத்தம் நம்ம சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உணவு முறை மாற்றங்கள், genetically modified food, G M O food சாப்பிட்டுட்டு இருக்கோம், அது ஒரு காரணம் தான். அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து ஆன்டிபயோட்டிக்ஸும் நிறைய எடுத்துட்டு இருக்கோம். அதிகப்படியான ஆன்டிபயோட்டிக்ஸ் எடுக்கும் போது கணைய செல்களை அது பாதிக்கும். கணையத்துல இருந்தா நமக்கு இன்சுலின்கிற ஹார்மோன்ஸ் இருக்கும். இந்த கணைய செல்கள் பாதிக்கிறதுனால நமக்கு இன்சுலின் ஹார்மோனோட உற்பத்தி திறன் வந்து கம்மியாகும். Medicine வைஸ் ஆன்டிபயோட்டிக்ஸ் நிறைய எடுக்காம நேச்சுரல் ஃபுட்டில் வந்துட்டு நம்ம ஆன்டிபயோட்டிக்ஸ் நிறைய எடுத்துக்கலாம். இப்போ நிறைய பேருக்கு வந்து குழந்தைகள்லேருந்து ட்ரீட்மெண்ட்டுக்கு வராங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்குமே நாங்கள் ஃபர்ஸ்ட் கொடுக்கக்கூடியது டயட் சேஞ்சஸ் தான். ஸோ டயட் எந்த அளவுக்கு நம்ம மாத்துறோமோ அந்த அளவுக்கு நம்ம பிளட் சுகர் லெவலை வந்து நம்ம கண்ட்ரோலில் வைக்கலாம். ஸோ கண்ட்ரோல் பண்ணும்போது பிளட் சுகரில் வந்துட்டு நம்ம நார்மலாக சாப்பிடக்கூடிய பாலிஸ்டு ரைஸ், அதாவது ஒயிட் ரைஸ், இது வந்து கண்டிப்பாக வந்து டயபெட்டிஸோட லெவல் வந்து அதிகம் பண்ணிகிட்டே இருக்கும். தென் ஸ்டைலில் பார்த்தீங்கன்னா ஒரு கலோரி லாஸே நம்ம பண்ண மாட்டேங்கிறோம். ஒரு எக்ஸசைஸோ இல்லை ஸ்வெட்டிங் வர மாதிரியான ஃபிசிக்கல் workout டே எதுவுமே பண்ணாமல் எல்லாரும் அந்த சேஞ்சஸில் ஸோ நம்ம ஒயிட் ரைஸ்க்கு பதிலாக பாலிஸ்ட் ரைஸ் இல்லாமல் நார்மலாக இருக்கக்கூடிய சிறுதானியங்கள் அதிகமாக எடுத்துக்கலாம். ப்ரௌன் ரைஸ் நிறைய எடுத்துக்கலாம். நாங்கள் டயபெட்டிஸ் வந்து டயட் கொடுக்கும் போது அவங்க இனிஷியலாக வந்து ஒயிட் ரைஸ்க்கு பதிலாக ப்ரௌன் ரைஸ் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் அவங்களோட பிளட் சுகர் லெவல் வந்து கிராஜுவலாகவே அப்படியே கம்மியாயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அவங்க சிம்டம்ஸ் வந்து கால் பாத எரிச்சல் சொல்லுவாங்க, நைட்டில் அதுவும் அதிகமாக இருக்குது, எங்களுக்கு கண் எரிச்சல் அதிகமாக இருக்குது, இல்லை சுகர் சுகரோட சிம்டம்ஸ், அடிக்கடி யூரினேஷன் போகிறது, பாலியூரியா அப்படின்னு சொல்றது, கண் பார்வை கம்மியாகிறது, நர்வஸ் பெயின் இருக்கும் அவங்களுக்கு, மயால்ஜியா இருக்கும். ஸோ இதெல்லாமே வந்து கண்ட்ரோல் ஆகும். சிவப்பரிசி நம்ம சொல்றது, கருப்பு கவுனி அரிசி இந்த மாதிரி சொல்லலாம். இந்த மாதிரியான உணவுகள் மாற்றத்தில் கொண்டு வரும்போது அவங்க பாடியிலே அவங்க சிம்டம்ஸ் வைஸ் வந்து நிறைய சேஞ்சஸ் நடக்குது. அது மட்டும் இல்லாமல் சுகர் லெவலும் அவங்களுக்கு படிப்படியாக கம்மியாகுது. சர்க்கரை வியாதி இருக்கவங்களுக்கு சில சிம்டம்ஸ் இருக்கும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா கண் எரிச்சல் அதிகமாக இருக்கும், பாலியூரியா பிரச்சனை இருக்கும், அதிகமாக யூரின் போவாங்க, இன்ஃபெக்ஷன் வரதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. Because அவங்க யூரின்ல வந்து ஆல்பமின் ஆகட்டும் புரோட்டீன் ஆகட்டும் அவங்களுக்கு வெளியே போகும். அந்த காரணத்தினால யூரினரி இன்ஃபெக்ஷனும் அவங்களுக்கு அதிகமாகும். யூரின்ல பார்த்தீங்கன்னா சுகர் லெவலும் அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஸோ அந்த காரணத்தினால யூரினரி இன்ஃபெக்ஷனும் வரும். அவங்களுக்கு வந்து உடலே வந்துட்டு ஒரு எரிச்சல் தன்மை இருக்கும். அவங்க நிறைய பேஷண்ட்ஸ் பார்க்குறோம், தலை ஃபுல்லாக எரியுதுன்னு சொல்லுவாங்க, கண் எரிச்சல் இருக்கும், உடல் வந்து அழல் அப்படிங்கிற ஒரு குற்றத்தினால அதிகமாக பாதிக்கப்படுறதுனால அவங்களுக்கு பாடி ஹீட் வந்து அதிகமாக இருக்கும். நம்ம சாப்பிடக்கூடிய அகத்திக்கீரை இது வந்துட்டு உடலை வந்து குளிர்ச்சி பண்ணக்கூடியது. மாதத்துக்கு ரெண்டு முறை வந்து அகத்திக்கீரை எடுத்துட்டாலே போதும், மேகத்தினால உண்டாகக்கூடிய இந்த உடல் எரிச்சல் வந்து நம்ம தடுக்கலாம். இது வந்து தேரன் சித்தர் அப்படிங்கிறவர் அவரோட நூலில் சொல்லியிருக்காரு. அதே போல இந்த அகத்திக்கீரை வந்துட்டு கசப்பு தன்மை கொண்டது தான், பட் உடலை வந்து குளிர்ச்சி ஆகக்கூடியது. இதை வந்து மாசம் ரெண்டு முறை எடுத்தா போதும், அடிக்கடி இதை எடுக்கக்கூடாது. ரொம்ப அதிகமாக எடுத்தாலும் குருதி கேடடையும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது பிளட்ல வந்து சில மாறுதல் அடைஞ்சு தோல் சம்பந்தப்பட்ட நோய்களும் வரும். ஸோ அதனால அடிக்கடி எடுக்காம மாதத்துல ரெண்டு முறை மட்டும் அகத்திக்கீரை நம்ம எடுத்துக்கலாம். அகத்தி வேர்பட்டையோட சூரணம் வந்து நாங்கள் டயபெட்டிஸ் பேஷண்ட்ஸுக்கு கொடுப்போம். இந்த மெடிசனும் ஒரு கம்மியான குவான்டிட்டி லெவல் எடுக்கும் போது உடல் சூட்டை வந்து தணிக்கக்கூடியது. சர்க்கரை வியாதிக்கு நம்ம சித்த மருத்துவத்தில் மதுமேக சூரணம் அப்படின்னு ஒரு அருமையான மருந்து இருக்கு. இதுல வந்து ஆவாரை, கொன்றை, நாவல், முத்தக்காசு, கோஷ்டம் இதெல்லாமே இருக்கு. ஸோ இந்த மாதிரியான மூலிகைகள் கொண்ட மருந்துகள் மதுமேக சூரணம், மதுமேக குடிநீர் வந்து ஒரு அருமையான மருந்து. டயபெட்டிஸ் இருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கிராஜுவலாக வந்து உடல் எடை குறையும் அவங்களுக்கு. ஸோ இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட உடல் கட்டுகள் பாதிக்கப்படுதுன்னு அர்த்தம். மசில்ல வந்து புரோட்டீன் லாஸ் இருக்கனால புரோட்டீன் இன்டேக் அதிகமாக எடுத்துக்கணும். உடல் கட்டுகளை வன்மப்படுத்தக்கூடிய மருந்துகள், அதுலேயும் குறிப்பாக அயச்செந்துரம், அயப்பட்பத்தை கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் உடலை குளிர்ச்சி பண்ணக்கூடிய லேகியங்களை கொடுக்கணும். அமுக்ரா, சதாவரி போன்ற லேகியங்களை கொடுக்கலாம். சீந்தில் சர்க்கரை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மருந்து வந்து ஒரு அற்புதமான மருந்து. சீந்தில் அப்படிங்கிற ஒரு மூலிகை வந்து ஒரு காயக்கற்ப மூலிகை. அந்த மூலிகையிலேருந்து எடுக்கக்கூடிய உப்பு தான் நம்ம வந்து சீந்தில் சர்க்கரை அப்படின்னு சொல்லுவோம். இந்த சீந்தில் சர்க்கரையை வந்துட்டு தினமும் ஒரு கிராம் அளவு வந்துட்டு சர்க்கரை வியாதி இருக்கவங்க எடுத்துட்டு வரும்போது அவங்களுக்கு சர்க்கரையோட அளவு வந்து கம்மியாகும். சித்த மருத்துவத்தில் நாவல்பட்டை சூர்ணம், ஆவாரை குடிநீர், மதுமேக சூர்ணம் போன்ற நல்ல நல்ல மருந்துகள்லாம் இருக்குது. பெரிய மருந்துகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்ரக பட்பம் நம்ம சொல்லலாம், அயச்சந்துரம், அயப்பட்பம் இதெல்லாம் வந்துட்டு உடற்கட்டுகளை வன்மைப்படுத்தக்கூடிய மருந்துகள். எப்போவுமே வந்து மூலிகைகள் மருந்துகளை வந்து இனிஷியலாகவும் ஒரு பிரச்சனை அதிகமாகும் போது, நோய் வந்து தீவிரம் அடையும் போது பட்பம், செந்துரம், உலோக மருந்துகளை வந்து எடுத்துக்கணும். டயபெட்டிஸ் அப்படிங்கும் போது நம்ம பிளட் சுகர் லெவல் செக் பண்ணுவோம். அதில் வந்து ஃபாஸ்டிங்கில், அதாவது உணவுக்கு முன்னாடி செக் பண்ணக்கூடியது போஸ்ட் பிராண்டியல் அப்படின்னு சொல்றது, உணவுக்கு அப்புறமும் செக் பண்ணக்கூடியது. இது மட்டும் இல்லாமல் ஹெச்பிஏஒன்சி, அதாவது த்ரீ மந்த்ஸ் வேல்யூ வந்து பிளட்ல எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்க்குறது செக் பண்ணிக்கலாம். செக் பண்ணிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம உணவு முறை மாற்றம், கண்டிப்பாக நடைப்பயிற்சி, காலை மாலை ரெண்டு வேளைக்கு வந்து நடைப்பயிற்சி, மருந்துகள் இதெல்லாம் தொடர்ந்து எடுக்கும் போது டயபெட்டிஸ் பேஷண்ட்ஸ் வந்து அதை கண்ட்ரோலில் வச்சுக்கலாம். டயபெட்டிஸ்னால இருதயம் சார்ந்த பிரச்சனைகளும் சிறுநீரக பிரச்சனைகளும் வரும், கண் சார்ந்த பிரச்சனைகள், கண் பார்வை குறைபாடு. ஸோ இதெல்லாம் தடுக்கிறதுக்கு நம்ம எப்போவுமே பிளட் சுகர் லெவலை எப்போவுமே கண்ட்ரோலாக வைக்கிறதுக்கு ஒரு ஆரோக்கியமான ஒரு உணவு முறையையும் நடைப்பயிற்சி மற்றும் நல்ல மருந்துகளை எடுக்கிறது மூலமாக அது ரிலேட்டடாக வரக்கூடிய பிரச்சனைகள்லேருந்து நம்ம முன்கூட்டியே நம்ம வந்து பாதுகாத்துக்கலாம். ஆதி அகத்தியர் health கேர் எட்டு தலைமுறைகளாக கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பது வருடமாக சேலத்தில் இயங்கிட்டு இருக்கு. சென்னை மற்றும் சேலத்தில் எங்களோட கிளைகள் இருக்கு. மருத்துவ ஆலோசனை மற்றும் தீர்வுக்கு ஆதி அகத்தியர் health கேரை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம்.